அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு முஸ்லிமும் தான் தர்மம் செய்ய வேண்டும். அப்போது நபி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தான் தர்மம் செய்வதற்கு பொருள் இல்லாதவர் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அவர் தம்முடைய கைகளால் உழைத்து அதில் வரும் வருமானத்தில் தான் தர்மம் செய்யட்டும். தோழர்கள் மீண்டும் கேட்டார்கள், அதற்கும் சக்தி இல்லாவிட்டால்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவையுடைய ஒருவருக்கு உதவட்டும். தோழர்கள் மறுபடியும் கேட்டார்கள், அதற்கும் சக்தி இல்லாவிட்டால்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறருக்கு நன்மை செய்யுமாறு அறிவுறுத்தட்டும். தோழர்கள் இறுதியாக கேட்டார்கள், அதற்கும் சக்தி இல்லாவிட்டால்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தீங்கு செய்வதை விட்டும் தம்மை தடுத்துக் கொள்ளட்டும். அதுவும் ஒரு தான் தர்மமே ஆகும். இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், தான் தர்மம் என்பது வெறும் பொருளை கொடுப்பது மட்டுமல்ல. நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் பிறருக்கு உதவும் எண்ணமும் தான் தர்மத்தில் அடங்கும். நம்முடைய சக்திக்கும் வசதிக்கும் ஏற்ப நம்மால் இயன்ற உதவியை பிறருக்குச் செய்ய வேண்டும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மால் முடிந்த உதவியை பிறருக்குச் செய்வோம். அது உடல் உழைப்பாகவோ, நல்ல வார்த்தைகளாகவோ அல்லது தீங்கு செய்வதை விடுவதாகவோ இருக்கலாம். அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு நல்ல செயலையும் ஏற்றுக்கொள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.